என் அங்கமெல்லாம் எனக்கு கூவுகிறது.
என்னன்னு
ஓஹோ என்று நோவுது.
முன்னாடி விட்டு பின்னாடி எடுத்துருவேன்.
அது உங்களால முடியாது சாமி, அது உங்களால முடியாது.
ஏன் ஏன்டா முடியாது?
இங்க இருக்கிற இருபது பேராலையுமே முன்னாடி விட்டு பின்னாடி எடுக்கவே முடியாது.
அப்புறம் எதனால?
ஆமா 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 சாமி,
எதனாலடா? எதனால?
முடியும் சாமி, முடியும் சாமி. ஏனென்றா இங்க எல்லாருமே இருபது பேருமே திருநங்கைகளை நம்மெல்லாம்.
எப்படி? ஓ,
எஸ் ப்ரொசீட்.
நீ யாரு?
ஏய் நானும் அதே தாண்டி. தெரியாது தெரியாதா உனக்கு?
ஏய் இங்க வா.
தெரியாதா?
அதாவது திருநங்கைங்க ஆண் வேடம் பெண் வேடம் ரெண்டுமே போட்டு ஆடுறாங்கன்னு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா
ஆனா கோமாளி வேஷக்காரரு யாருன்னு தெரியாதுல்ல?
ஆமா.
அப்படியா?
நான் யாரு?
யாரு யாரு?
நான் யாரு? எப்பேற்பட்ட புளுத்திரு தெரியுமா உனக்கு? ஏய் நோவதுடி, அடிக்காத.
ஏய்
I know.
என்னடி வா
மகாராஜா மகாராஜா.
பச்சா போச்சு. ஏய்
Maharaja Maharaja,
என்னடா?
அதேதான் நானும், திருநங்கைகள் தான் நானும்.
அப்படியா? ஓஹோ, சரி. இருந்தாலும் சீராக இருந்திருக்க தெய்வீக சபை சபை முன்பதாக மாட்சபதாக்கிய பெரியோர்களும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமதருமை தாய்மார்கள்.
இருந்துட்டாலும் நமது அருமை தாய்மார்களும் தாய்மார்களும் தாய்மார்
டே, அது தாய் குலமடா.
தாய்மாதர்களும்
ம், தாய் குலங்களும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும்
மாணவ மாணவி மாணவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த ஆயாவும் அந்த தாத்தாவும் இதுக்கு மேல பள்ளிக்கூடம் போறாங்களா? ஏண்டா என்ன ஊமைய சொல்ற?
ஓ மகாராஜா.
ஏண்டா என்ன பார்த்து என்ன மகாராஜா? என்ன மகாராஜா?
சரி மகாராஜா.
அப்படி இருந்த போதிலும் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலை புராணங்கள், இதிகாசங்கள் இரண்டு, புராணங்கள் பதினெட்டு என்று சொல்லக்கூடிய மிகுந்த நன்னூல்களை கற்றுணர்ந்த ஆன்றோர் சான்றோர் கலையை கற்ற தனவான்கள் யாவற்ற பேர்களும்
சாஸ்திரங்கள், உண்மைதான், இரண்டு, பதினெட்டு, கற்றுணர்ந்த உண்மைதான் கடல் அலை போல் இருக்கிறார்கள், அமர்ந்திருக்கிறார்கள்.
அமர்ந்திருக்கிறார்கள். இருந்தாலும் அது மட்டும் இல்ல, நம்முடைய அதாவது நாடகத்திற்கெல்லாம் நம்மளுக்கு ஆசிரியரா இருக்கக்கூடிய முன்னோடிகள்.
உண்மைதான், பெருகுரியோர்கள்.
ஆமா, எங்க அஸ்னாபுரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பெரியோர்களுடைய மாதிரி இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய அதாவது வாத்தியார்கள் அனைவற்ற பேர்களுக்கும், அது மட்டும் இல்ல, நம்முடைய திருநங்கைகள் நாடக குழுவின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி மனம் கனிந்த வணக்கம்.
ஆமா, உண்மைதான். ஆமா, நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஏத்தி போடும் அப்படியே.
மகாராஜா.
எல்லாரும் இங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க, சேர் போட்டு.
ஆமா,
பின்னாடி கும்பிடுறியே, கையிலேயே எடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படி நம்ம செல்வண்ணே. உன் இதை எடுப்பாரா?
அது ஏன் தெரியுமா?
ஏ என்ன காரணம்?
பர வேசக்காரங்க பெரிய புளுத்திங்களாட்டம். வந்தோட சபைக்கு மட்டும் வணக்கம் வைக்கிறாங்க. குழலுக்காரு பொட்டிக்காரு மத்தளக்காரு என்ன பாவம் பண்ண ஊம கூதிங்களாட்டம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பாரு.
ஏய்
அவங்களும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அப்படியா?
ஆமா, இருந்துட்டாலும்
சார், இருந்தாலும் நம்முடைய பேரை சொல்வதற்கு வயது பத்தாது.
வயதில்லை.
ஆமா, நம்முடைய நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆயாகள் எங்க டெல்லி, அதாவது பம்பாய், பூனா என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட ஊர்ல இருந்து நம்முடைய நாடகத்திற்காக வருகை தந்திருக்கூடிய நம்முடைய பெரியோர்களுக்கும் நம்முடைய இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த அதாவது கோவிலுக்கு சேர்ந்த முக்கிய அங்கஸ்னர்களும் நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆயாவா வழங்கக்கூடிய நம்முடைய தேவி ஆயா அவர்களுக்கும் நம்மளுக்காக ஐம்பது, நூறு, ஐநூறு என்று
ஆமா, வந்திருக்கக்கூடிய ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ தேவி ஆயா ஆ ஏய் வாங்கித்தன புண்டைங்களா? ஐநூறு ஐநூறு ரூபா சில்லறை சில்லறை அப்படி நோட்டு குத்தி இருக்கிறாங்க. ஐம்பது நூறு கேடா புண்டை. ஆறடா டேய், என்னடா தேடிட்டு இருக்கிற? டேய் என்ன என்ன என்னடா தேடிட்டு இருக்கிற? சொல்லலாம்
வாராங்க. உனக்கார அந்த அதிகாரம் கொடுத்தது.
வாங்கித்தன புண்டை நீ.
ஓகே, ஏன் நெளிகிற?
ஓகே ஓகே மகாராஜா.
ஏன் நெளிகிற? இங்க வா. அவர்களுக்கும் அன்பளிப்பு செய்த கேட்டு கொடுப்பது கேளாமல் கொடுப்பது அப்பேற்பட்ட தெய்வீக குணம் வாய்ந்த
ஆ ஆமா, மனித குணம், தெய்வீக குணம். ஆ
தாய் தந்தைமார்கள், பெரியோர்கள் அன்பளிப்பு செய்த அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
ஆமா, சிறியோர்கள். ஆமா, ஆ வணக்கம்
ஆனாலும் அம்மா அடி பஸ்தான் போச்சு. ஏய், இருந்தாலும் இன்று வைத்திருக்கூடிய நாடகம் எதேதான்?
மகாராஜா. அதேதான். அவள பவள கொடி
அவளை பவள கொடி
காலையில என் முழலக்கடி.
உனக்கு இல்லைன்னு தெரியும், இப்பதானே சொன்னேன்.
சரி ஆகட்டும்.
ஆஹ் வாங்க, அப்படி வச்சுட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
வங்கம் வங்கம்.
ஏய், இன்று வைத்திருக்கூடிய நாடகம் வேண்டாம்.
ஐயா, மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அபிமன்யு கொன்ற மாலை இல்லை என்றால் சைந்தவன் வதை.
ஆமா,
இந்த நாடகத்தில் நீங்க யாரு? உங்களுடைய உங்க அப்பா பேர் என்ன?
என்ன என்ன கையை இப்படி காட்டுற?
ம் எப்படிமா
நான் யாரு? என்னுடைய பெயர் என்ன தெரியுமா உனக்கு?
தெரியாது.
சொன்னால் தெரியும்.
ஆ சொல்லாவிட்டால்
ம் வாடா டே.
அதிபல கர்ணராஜன் நானே.
சுவாமி
யாரங்கே?
மகாராஜா,
என்ன மறுபடியுமா?
மகாராஜா, உங்களுடைய பெயர் தான் என்ன?
என்னுடைய பெயரோ வீரம் தீரம் புஜபல பராக்கிரமம் அதிபலம் பெற்ற என் பெயரோ அங்க தேசத்தை ஆளக்கூடிய அதிபல கர்ணராஜன்.
ஆ ஆ ஆ கர்ண மகாராஜனுக்கு, கர்ண மகாராஜனுக்கு, கர்ண மகாராஜனுக்கு.
ஓய்
மியாவ் மியாவ். தீர்ப்பு மகாராஜா.
வீர்ப்பா, இது என்ன தாளம்?
ஆ கலந்த காமோதரி ராகம், காமோதரி ராகம்.
படல. அப்படி நான் கர்ணராஜனாக இருந்தாலும்
ஆ இருந்துட்டாலும்
அம்மா அடியே, அதாவது இந்த கர்ணராஜனை பெற்றெடுத்த இந்த கடற்சூதனுடைய பூவுலகிலே வாடா மகனே, கற்கண்டே தேனே
பூ உலகில் பரிபால இளவரசா, கல்கல்லே தேனமுதே.
அப்படி என்று என்னை வாரி வளவர முத்தமிட்டு என்னை பாங்குடன் வளர்த்த என் தாய் தந்தை யாரு?
ஆ ஆ ஆ அடிங்க யாரு உங்க அம்மா யாருங்க?
அடிக்கிற வாசக்காரன் பின்னாடி வருவாங்க வா. என்ன பத்து மாதம் தாய் சுமந்து என்ன தாய் சுமந்து
போட.
அட பின்ன புடிச்சிட்டு அடிப்பாங்க அது மாதிரி அம்மா என்ன பாக்குடவே என்ன இன்ற மாதா
கண்ணா சொ சொல்லு கண்ணா, அந்த அந்த அவர்கிட்ட, அந்த பொண்ணுக்கிட்ட சேனல் பற்றிலாம் சொல்ல சொல்லு.
என்ன ஆசையாக ஈன்றெடுத்த ஈன்றெடுத்த.
இல்லை, அது மறந்துடுச்சு, அவ்வளோதான். எங்கே சொல்ல போகுது?